கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமாவாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் 42 கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த 42 கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். கதை 12, நஸ்ருதீனும் விருந்தினர்களும். சித்திரங்கள் வரைந்தவர் என். மார்கோவா. ஒரு சமயம் ஹோஜா நஸ்ருதீனை பார்க்க ஒரு ஆள் வந்தார். அவரு கோழி குஞ்சுகளை அவருக்கு பரிசளிச்சாரு. இதை கண்டு நஸ்ருதீன் மனம் நெகிழ்ந்து போனார். அவருக்கு அறுசுவை விருந்து அளிச்சாரு. அன்னைக்கு ராத்திரி அவரோட வீட்டில் தங்கும்படி அவனை கேட்டுக்கிட்டாரு. ஒரு வாரத்துக்கு பிறகு அதே ஆள் திரும்பவும் வந்தான். நீங்க யாருன்னு தெரியலையே அப்படின்னு நஸ்ருதீன் ரொம்ப தயக்கத்தோட சொன்னாரு. என்ன யாருன்னு தெரியலையா? நான் தான் உங்களுக்கு கோழி குஞ்சுகளை பரிசா கொடுத்தேன் அப்படின்னு வந்தவர் சொன்னாரு. வேறு வழியின்றி நஸ்ருதீன் அவரை வீட்டுக்குள் அழைத்து சுவையான உணவு படைத்தார். 4 தினங்களுக்கு பிறகு நஸ்ருதீனுக்கு தெரியாத மேலும் நால்வரோடு அவர் திரும்பவும் வந்தார். நஸ்ருதீனுக்கு அவர்களை கண்டதும் வாய் லைட்டா கொளறிச்சு. எங்களை யாருன்னு தெரியலையா? நான் தான் உங்களுக்கு கோழி குஞ்சுகளை பரிசளிச்ச நண்பன், இவங்க என்னோட நண்பர்கள் என்று அந்த நண்பன் விளக்கினான். வேறு வழியின்றி நஸ்ருதீன் இந்த முறையும் அவங்களுக்கு விருந்து கொடுத்தாரு. 2 வாரத்துக்கு அப்புறமும் திரும்பவும் அதே நண்பன் 12 நண்பர்களோட திரும்பி வந்தான். ஹோஜா நஸ்ருதீன் அவங்களுக்கு ஒரு பெரிய கிண்ணம் நிறைய தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாரு. வயிறார உணவு கிடைக்கும்னு நம்பிட்டு இருந்த நண்பர்கள் என்ன இது அப்படின்னு கேட்டாங்க. இது என்னுடைய கிணற்று தண்ணீர், உன் கோழி குஞ்சை வேக வைப்பதற்காக இந்த தண்ணீரை தான் பயன்படுத்தினேன் என்று விளக்கினார் நஸ்ருதீன். நஸ்ருதீனும் விருந்தினர்களும் பத்தின இந்த கதை உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். திரும்பவும் இன்னொரு குட்டி கதையோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.